அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனசு சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள் இருந்தது சாமி.
ஆ ஆ
மனசு சம்மந்தமாக என் பெரிய பிள்ளை கேன்சரால் இறந்துட்டான்.
சரி.
அதுக்கப்புறம் நிறைய எனக்கு எல்லாரும் ஆறுதல் சொன்னாங்க.
ம்
எதுவுமே எனக்கு வந்து ஒரு தீர்வாக தெரியல.
ஏற்றுக்க முடியும் மனசு.
ஆனால் உங்களோட யூடியூப் பார்க்க ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு ரொம்ப உங்களோட பேச்சு, உங்களை ஒரு நாள் கூட நான் மிஸ் பண்ண மாட்டேன் சாமி. யூடியூப் பா யூடியூப்பில் தினம் உங்களோட இதை நிகழ்ச்சியை பார்த்து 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 என் மனசு இப்போ ஓரளவு நல்லா தெளிஞ்சு வந்துச்சு. எப்படியும் உங்களை பார்த்தே ஆகணுன்ட்டு உங்கள் ஆசீர்வாதத்தை நான் வாங்கணுன்ட்டே வந்திருக்கேன் கும்பகோணத்துலேருந்து.
சரி, எங்கேருந்து வரீங்க?
கும்பகோணம்.
கும்பகோணம். ஒரு அம்மா நம்ம சோளிங்கர்லேருந்து வருவாங்க.
ம்.
அந்த அம்மா அவனுடைய புருஷன் இறந்துட்டார்.
ம்.
புருஷன் இறந்து ஒரு வாரம் பொறுத்து புள்ள இறந்துட்டான்.
ம்.
எப்படி இருக்கும் அவங்க நிலைமை பாருங்க. அவங்க இருக்கிறதா இல்லை செத்து போகிறதா அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க அவங்க. அந்த நேரத்தில் நம்ம வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் இங்கே வந்தாங்க, உபதேசம் வாங்கினாங்க.
ம்.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, யார் போனதை பற்றி நான் கவலைப்படல, மனசு எனக்கு அதை பற்றி துக்கம் இல்லை, எனக்கு எனக்கு தேவை கடவுள் மட்டும்தான் அப்படின்ற நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த பாழா போன மனம் இருக்குது, இது வந்து எதையாவது ஒரு உறவை வச்சுக்கினே தெரியும். உறவு இல்லாமல் இது வாழ தெரியாது. இதுக்கு மற்ற மிருகங்கள்லாம் பிறந்ததுன்னா தாய் தகப்பனோட கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறமா அதாவது பிரிஞ்சு போய் அதாவது வாழும்.
ம். ம்.
ஆனால் இந்த மனுஷன் மட்டும் யார் தயவுலையாவது வாழணும். ஒன்று பிள்ளையாக இருக்கணும், இல்லை புருஷனாக இருக்கணும், இல்லை அண்ணனாக இருக்கணும், இல்லை தம்பியாக இருக்கணும், இல்லை போ யா சொ சொந்தக்காரங்க யாருணும் யா தனித்து வாழவே முடியாது. இது இந்த மனம் அதை மாதிரி அலையும் மனுஷனுடைய மனம். ஏன்னா நிலையற்ற மனம் அது.
மனம் கட்டுப்படலாம் சாமி.
கட்டுப்படாதுமா.
ஆ.
எப்படி கட்டுப்படும்? கட்டுப்பட்டு போச்சுன்னா அது பேர் மனசே இல்லை, ஆன்மாவாயிடும். அது கட்டுப்படாத வரைக்கும் கண்டதெல்லாம் அலையிறதுனால தான் அதுக்கு மனசுன்னு பேர் வைக்கிறோம்.
ம்.
ஆனால் அது கட்டுப்பட்டுட்டு ஒரே மாதிரி நிலையில் இருந்ததுன்னா அதுக்கு பேர் ஆன்மாவாயிடும், மனசாக இருக்காது அது.
ம்.
அப்போது ஆன்மாவுக்கு வந்து துக்கம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது, எதுவுமே கிடையாது அதுக்கு.
ஆனால் மனசுக்கு துக்கமும் சந்தோஷமும் இருக்குதே. இது சந்தோஷம் இருக்கும்போது ஏற்றுக்கும், துக்கம் இருக்கும்போது ஏற்றுக்காது. அப்போ ஏற்றுக்காத போது அழாதான் வரும். அப்போது அதை சேர்க்கணுன்னா நம்ம மனம் திடப்படணும். திடப்படணும்னா இந்த பாதை மட்டும்தான் அதை திடப்படுத்தும். வேறு எந்த பக்தியோ கிக்தியோ எதுவுமே திடப்படாது.
அதுதான் சாமி எனக்கு கடவுள் கடவுள் ரொம்ப நிறைய கோயில் சாமி இப்படியெல்லாம் நிறைய கும்பிட்டுட்டேன் சாமி. உங்கள் யூடியூப் பார்த்ததுலேருந்து தான் எனக்கு கடவுள்னா யார், எங்கே இருக்காங்க, என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படி அப்படின்னு.
கடவுளே உங்களுக்குள்ள தாம்மா இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருக்குது.
ஆ.
கடவுள் மனிதனுக்குள்ளே வாழற வரைக்கும் தான் மனிதனுடைய உலாத்தல் இருக்கும், மனிதனுடைய செயல்பாடுகள் இருக்கும்.
ம்.
மனிதனை விட்டு கடவுள் வெளியே நீங்கிச்சுன்னா மனுஷன் இருக்க மாட்டான், மண்ணுக்கு போயிடுவாம்மா. இதுதான் வாழ்க்கை. கடவுள் இப்போ இப்போ எவ்வளோ கடவுள்கள் இருக்குது உலகத்தில். இந்து மதத்தில் கடவுள் இருக்குது, புத்த மதத்தில் கடவுள் இருக்குது, கிறிஸ்துவ மதத்தில் கடவுள் இருக்குது, முஸ்லீம் மதத்தில் கடவுள் இருக்குது. எல்லா எந்த மதத்து கடவுளாவது எனக்கு ஒரு வீடு வேணும்டான்னு கட்டிக்கிச்சா?
இல்லை இல்லையே.
எங்கன்னா கட்டி இருக்குதா? எல்லா கோவிலுக்கும் அது சர்ச்சையாக இருந்தாலும் சரி, மசூதியாக இருந்தாலும் சரி, இல்லை இந்து கோயில்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மனுஷன் தான் கட்டுறான். ஏன் மனுஷன் கட்டுறான்? வேறு எந்த மிருகமாவது கட்டுதானா? எதுவும் கட்டுறதில்லை மனுஷனுக்குள்ளே. அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், எல்லா மிருகமும் உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசியும் குனிஞ்சே நடக்குது. மனுஷன் மட்டும்தான் நிமிர்ந்து நடப்பான். ஏன் மனுஷனுக்கு மட்டும் நிமிர்ந்து நடக்கிற ஆற்றல் மற்றெல்லாம் குனிஞ்சு நடக்கிற மாதிரினா கடவுளுடைய சாயல் தான் அதிலெல்லாம் இருக்கும். மனுஷனுக்குள்ள கடவுளே இருக்கிறான். அதனால் மனுஷன் நிமிர்ந்து நடக்கிறான். உலகத்தையே இயக்கக்கூடிய ஆற்றல் மனுஷங்கிட்ட தான், கடவுளுக்கு அடுத்தபடியாக மனுஷங்கிட்ட தான் இருக்குது, மற்ற ஜீவராசிக்கிட்ட கிடையாது.
எதிர்மறை ஆற்றலும் நிறைய வருது சாமி.
ஆமாம். அப்போது இந்த கடவுளாக இருக்கப்பட்ட மனிதனுக்குள்ளவே இருந்து கடவுள் கோயில்களை கட்டிக்கின்னு அதுவே வழிபட்டுக்கின்னு தன்னை தானே அர்ச்சிக்கிற மாதிரி கதை அது.
ம். ம்.
தன்னை தானே கும்பிட்டுன்னுக்குது, அதுவே கோயில் கட்டுது, அதுவே போய் அங்கே கும்பிடுது. அப்போது இறைவன் நமக்குள்ளவே இருந்து இந்த உலகத்துக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு வழிகாட்டுறதுக்கு இந்த கோயில்களை கட்டுறோம். அதே நேரத்தில் நம்மளை கட்டிட்டு நம்மளே வழிபடுறோம், அடுத்த ஜென்ரேஷனை வழிபடுது. அப்போது தெய்வம்ன்றது எங்கே இருக்குது அப்படின்னா தேடி பார்க்கும்போது தான் தெரியும் நமக்குள்ளே தான் இருக்குதுன்ட்டு. இப்போ என் புள்ள என் புருஷன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம நாலு வீடு கட்டி வச்சுருக்குறோம்.
ம்.
நாலு வீட்டில் நான் ஒரு வீட்டில் நம்ம இருக்கிறோம், மூணு வீட்டில் வேறு குர்த்தனங்க விட்டு வச்சுக்கிறோம். வீடு நமது தான். ஆனால் குர்த்தனங்கிறோம் நம்ம நினைக்கிற மாதிரி வாழ்வானா?
ம். இல்லை.
இன்றைக்கி இருப்பான், நாளைக்கு காலி பண்ணின்னு போயிடுவான். இல்லை, ஒரு ஒரு குர்த்தனக்காரன் ப இருபது வருஷம் இருப்பான், ஒரு குர்த்தனக்காரன் ப ஐம்பது நாளில் காலி பண்ணின்னு போயிடுவான்.
ம்.
ஆனால் வீடு மட்டும் நம்மது இருக்கும், நம்மக்கிட்ட தான் இருக்கும். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி குர்த்தனங்கிறவன் வாழ மாட்டான், அவன் விருப்பப்பட்டுக்கிற மாதிரி தான் வாழ்வான். இதுதாம்மா பிள்ளைங்க.
புள்ளன்றது என் புள்ள என் புள்ளன்றது நம்ம உடல் தான் நம்ம நம்ம செய்தது.
அப்படி
அதுக்குள்ளே இருக்கிற பொருள் எவனோ எங்கேருந்தோ வந்தவன் அது காலி பண்ணிக்கின்னு போய்க்கினே இருக்குது. இதனால் இது செத்து போச்சா வந்தவன் எல்லா காலையிலேருந்து என்ன கூட உடம்பு சரியில்லை, இது மாதிரி ரொம்ப வருத்தப்பட்ட சமயம் அழ வந்துடுச்சு எங்களுக்குன்னாங்க. யாருமே வருத்தப்படக்கூடாது. ஏன்னா வாழும்போது நான் என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செய்திருக்கிறேன். அதனால் என்ன வருத்தப்படணும், சந்தோஷப்படணும். எல்லாருமே எல்லாரும் வந்தால் இங்கேருந்து போய்க்கினே தான் இருக்கும். இது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி. இது பூமின்றது ஒரு டூரிஸ்ட் ஸ்தலம். வரணும், பார்க்கணும், போயிடணும். இங்கே யாரும் நிலையாக நிற்க முடியாது. இதில் என்ன, ஒருத்தன் பத்து நாள் நின்று பார்ப்பான், ஒருத்தன் ஒரே நாள் சுற்றிட்டு போயிடுவான். மரணம்ன்றது அப்படி தான் நமக்கு வந்துக்கினுக்குது. ஒருத்தன் ஐம்பது வருஷம் வாழறான், ஒருத்தன் அஞ்சு வயசுலேயே செத்து போகிறான். ஒருத்தன் பதினஞ்சு வருஷம் நோயிலேயே படுத்து கிடக்குறான். ஒருத்தன் நல்லா போகிறான், நாற்பது வயசுல புல்லு தடி குவின்னு செத்து போயிடுறான். மரணம்ன்றது எப்போவுமே வந்தது கிடையாது மனுஷனுக்கு. மனித உடலுக்கு தான் மரணம் வரும், மனுஷனுக்கு மரணம் வராது. மனுஷனுக்கு மரணம் வந்துடுச்சுன்னா அவனுக்கு திருப்பி பிறப்பு கிடையாது. அதனால் மனுஷனுக்கு மரணம் வர்றது கிடையாது. இப்போ உன் புள்ள இறந்துட்டான்னா இறந்துட்டு அவன் எங்கேயோ போய் பிறந்து தான் ஆகணும். எந்த உடலை நம்ம செய்தோமோ அந்த உடல் நம்மக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் எந்த உடலை இறைவன் செய்தானோ அது எங்கேயோ போய் பிறந்து போகுது. இது இந்த உடலினுடைய பாசத்தை வச்சுக்கின்னு என் பிள்ளை இறந்துட்டான், என் புருஷன் இறந்துட்டான், எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு நமக்கு அழ வருது. ஏன்னா அந்த உதிரத்துலேருந்து வந்த ரத்தம் அது. அதனால் அந்த துக்கம் வருது. நம்ம மனசை நம்மளே தேத்திக்கணும், நம்ம மனசை நம்மளே தயார் பண்ணிக்கணும். இது தேவையற்ற விஷயம், இது இயற்கை, இது நடக்கும். ஆனால் துக்கம் இருக்கும், பழகிட்டுமே பார்த்துட்டுமே துக்கம் இருக்கும்.
ம்.
ஆனால் சில நாள் அதிலேருந்து வெளியே வந்துடணும். அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னு செய்யணும். அதிலேயே உட்காந்துட்டோம்னா நம்ம செயலெல்லாம் போயிடும். அதனால் அப்படியெல்லாம் போகக்கூடாது.
ம். கணவர் வழியிலையும் எல்லாமே நல்லது தான் செஞ்சுருக்கோம் சாமி. என் வழியிலையும் நல்லா தான் நான் எல்லாருக்கும் செஞ்சுருக்கேன். அப்புறம் ஏன் இந்த பிள்ளையோட மரணம்? எல்லாருக்கும் நிறைய உதவி செஞ்சுருக்கோம் சாமி.
யாரையுமே கடவுள் தண்டிக்கிறதே கிடையாது, யாருக்குமே கடவுள் கொடுக்குறதும் கிடையாது.
ம். ம்.
மனித நான் என் என்னுடைய வாழ்க்கை, நான் போன பிரிவில் என்ன நான் செய்தேன், எப்படி எப்படி வாழ்ந்தேன், நான் எவ்வளோ நல்லது செய்தேன், எவ்வளோ தீமைகள் செய்தேன். நல்லது செய்ததுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வாழறேன், எவ்வளோ தீமை செய்த மாதிரி இப்போ வாழறேன். ஆனால் இந்த பிரிவில் நான் எந்த தீமையும் செய்யலை. போன பிரிவில் செய்த தீமை இப்போ இங்கே வந்து நடந்துக்கினுக்குது.
ம்.
இதுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தமே கிடையாது. கடவுள் யாருக்கும் தண்டனை கொடுக்குறதே கிடையாது, யாரையும் சந்தோஷப்படுத்துறதும் கிடையாது. சந்தோஷப்படுறதும் தண்டனை கொடுத்து உன் வாழ்க்கையை நீயே தான் முடிவு பண்ணிக்கிற, யாரும் தண்டிக்கிறதே கிடையாது.
ம்.
இது அறியாதால கடவுள் மேலே நம்ம பழிய சொல்கிறோம். நல்லா இருக்கும்போது கடவுள் எனக்கு கொடுக்குறாரு, நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறோமா? சொல்ல மாட்டோம். துக்கம் வரும்போது மட்டும் கடவுளை திட்டுறோம். இது மனிதனுடைய இயல்பு. அதனால் கடவுளுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த மாதிரி இப்போது மனசு தடைப்படுத்துங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது.
நான் வந்து பதினெட்டு வயசுலேருந்து ஒரு ப பதினாறு வருஷம் மிலிட்ரியில் இருந்தேன். இருபத்தி ரெண்டு வருஷம் வந்து கல்பாக்கத்தில் இருந்தேன். எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருந்தது. இங்கே ஒரு அஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போத்துலேருந்து ஐயா பார்த்த பிறகு தான் எனக்கு எல்லாமே விளங்க ஆரம்பிச்சது. இப்போ வந்து எனக்கு என்ன சந்தேகம்னா, நான் அந்த கல்பாக்கத்தில் ஒர்க் பண்ணும்போது ஸ்டேட் சாம்பியன் வேக நடையில் இருபது கிலோமீட்டர் நடந்திருக்கேன். ஸ்டேட் சாம்பியன் வாங்கியிருக்கேன். கமிஷனர் தேவாரங்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன்.
கொஞ்சம் கிட்ட வச்சு
கமிஷனர் தேவாரங்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். அதனால் எனக்கு இப்போ நடக்க முடியாமல் போயிடுச்சு. அப்போ தெ தெரியல. இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன். எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியல அப்படின்னா, இறந்த பணத்துக்கு ரெண்டு கட்டை விரலும் கட்டி ஏன் விடுறாங்க? அதுக்கு ரெண்டு கட்டை விரலையும் கட்டிடுறாங்க இல்லையா? அது ஆ அது ஏன் கட்டுறாங்க?
கட்ட வரலாம். கல்யாண வீட்டுக்கு போகிறோம், மாலை கட்டுமா பொண்ணு இருக்கிறாங்க, ம மணமேடையெல்லாம் சந்தோஷமாகுது, கல்யாண மண்டபமே ஒரே சந்தோஷமாகுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி நம்ம பொண்ணுக்கு பிள்ளைக்கு பண்ண மாட்டோமா அப்படின்னு நமக்கு ஒரு ஏக்கம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த மாதிரி நமக்கெல்லாம் என்னைக்கு தான் நடக்க போதோ அப்படின்ற ஒரு ஏக்கம். எப்போ கல்யாண மண்டபத்துக்கு போனான். அடுத்து அடுத்து எங்கே போகலாம் சாமி? இதே மாதிரி ஒரு மணமேடை, இதே மாதிரி ஒரு ஊர்வலம் எங்கே நடக்கும்? கடைசியாக ஒரு வாட்டி நடக்கும். அங்கே போய் நம்ம யாராவது கேட்போமா, இதே மாதிரி நாளைக்கு நமக்கு நடந்தால் நல்லாயிருக்கும்? கேட்க மாட்டோம். ஏன்னா அந்த மரணத்தை எதிர்கொள்கிற பக்குவம் நமக்கு இல்லை. அப்படி எதிர்கொண்டுட்டோம்னு சொன்னால் நாம் அந்த மாதிரி ஒரு நிலையை நமக்கு வாய்க்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாத்துக்கும் ஆசைப்படுறோமே, அந்த ஒரு மாலை போடுறோம், நம்ம தான் போகிறோம், செத்து விட்டாராப்பா, சரி எப்போ போய் எடுக்க போகிறீங்க, கரெக்டாக டைமுக்கு போய் மாலை போடுறோம். ஆனால் என்னைக்காவது அது மாதிரி நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறதே இல்லையா? பயம், என்னையாவது ஒரு நாள் நமக்கும் வந்துடும் அப்படின்ற. ஆனால் வரவே கூடாதுன்றதுக்காக நம்ம போராடுறோம். ஒரு நோய் வந்தால் மாத்திரை வாங்கி போடுறோம், உடம்பு சரியில்லையா ஓடுறோம். எல்லாத்தையும் எதுக்காகன்னா மரணம் வராமல் தள்ளி போடுறதுக்காக மட்டும்தான். நாம் தள்ளி தான் போடுறோம், மரணத்தை ஜெயிக்கவே இல்லை, தள்ளி தான் போட்டுக்கிறோம். அது எப்போ வேணால் வந்துடும், கைக்கு எட்டுற தூரத்தில் தான் இருக்கிறோம். அது ஒரு நொடியில கூட நடந்துரும். அப்போ ஒரு நொடியில கூட அந்த விஷயம் நடந்துரும்னா நாம எவ்வளோ பக்குவத்தில் இருக்கோம். நாளைக்கே நான் எனக்கு அப்படி ஒரு நிலை வரும்னு நமக்கு மனசுல தோணுச்சுன்னு சொன்னா, நாளைக்கே நான் சாவ போறேன் என் மனசுக்கு புரிஞ்சிச்சுன்னா, இன்னைக்கு நான் அந்த தப்பை பண்ணுவேனா? என் வாழ்க்கையில நான் என்ன பண்ணுவேன்? இது வரைக்கும் போனதெல்லாம் போட்டோம்பா, இருக்கிற இந்த ஒரு நாளாச்சு நல்லதை பண்ணுவோம், நல்ல விஷயத்தை செய்வோம், நாலு பேருக்கு ஏதாவது நல்லது செய்வோம்னு எப்படி ஓடுவோமோ, ஒரு ஒரு நாளும் நாம் அப்படி தான் சிந்திக்கணும். நாளைன்றது நிச்சயம் இல்லை, நாளைக்கு எது வேணா ஆகலாம், இந்த நாள் மட்டும்தான் நிச்சயம். இந்த நாளில் நான் பரிசுத்தமாக இருக்கணும், நான் செய்யக்கூடிய செயலில் ஒரு ஒழுக்கம் இருக்கணும், அதில் ஒரு நேர்மை இருக்கணும், ஒரு சத்தியம் இருக்கணும். இன்னைக்கு நான் சத்தியத்தை காப்பாற்றினேன்னு சொன்னால் அந்த சத்தியம்தான் என்ன பின்னால் காப்பாற்ற போகுது.
இன்னைக்கு சேர்த்து வைக்கிற செல்வமே காப்பாற்றுன்னு சொன்னால் இன்னைக்கு நாம் காப்பாற்றக்கூடிய சத்தியத்துக்கும் அந்த பலம் உண்டு. அந்த சத்தியம் மட்டும்தான் எமன் கூடவும் போராடும், யார் வந்தாலும் எதிர்த்து நிற்கும். வேற எந்த பொருளும் எமன் வந்தால் நிற்கவே நிற்காது. பொண்டாட்டி வாசல்லே தாங்க உட்காந்துருந்தேன், பாடாலப்பா எப்போ தான் உள்ளே போய் என் வீட்டுக்கார கூட்டு போனான்னு தெரியலன்னு வாசல்லே தான் உட்காந்துருந்தேன், யாருமே போகல. அவர் உடம்பு சரியில்லாம தான் பத்துன்னு இருந்தார். எப்போ தான் போனா எப்போ தான் கூட்டு போனானே தெரியல அப்படின்னு யாரை திட்டுவாங்க? யமனை திட்டுவாங்க. அதனால தான் இறைவனுக்கு பேர் கல்வன். பாருங்க, இறைவனுக்கு போய் அந்த பேர் வைக்கலாமா? இறைவனுக்கு அப்படி ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. டேய் நீ யாரா தெரியுமா, நீ தெரியாத திருட்டு பாடுறா நீ அப்படின்றாங்க. ஏன் அவனை போய் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், திருடன் மட்டும்தான் என்ன பண்ண, எப்போ இருட்டிலேயே வாழ்வான். எப்போ கண்ணக்கோள் வைக்கலாம், யார் எப்போ எந்த ஊர் பூட்டி இருக்குது, எப்போ திருடலாம், நேரம் பார்த்துன்னு காத்துனுக்கிற மாதிரி இறைவனும் நேரம் பார்த்து காத்துனுக்கிறான். ரெண்டு இடத்துல காத்துனுக்கிறான். இறைவன் எங்கே இருக்கிறான்? ரெண்டு இடத்துல காத்துனுக்கிறான். ஒன்று, ஒரு உயிரை கொண்டு போகும்போது காத்துனுக்கிறான், எப்போ இவனை போய் தூக்கின்னு போகலாம், நேரம் பார்த்து காத்துனுக்கிறான் திருடன் மாதிரி. இன்னொரு இடத்துலையும் திருடன் மாதிரி காத்துக்கிறான். எப்போ பாடம் பண்ணி தன்னை உணர்ந்து தான் நினைச்சு நின்னால் அவனையும் எப்போடா உன்னை கூட்டும் போவானே இறைவனும் அதே திருடன் மாதிரி காத்துனுக்கிறான். அப்பவும் யாருக்கும் தெரியாது. இப்போ உங்களுக்கு இறைவன் எந்த திருடன் மாதிரி போகணும்? அந்த திருடன் மாதிரி போகக்கூடாதுன்னு தான் செத்தவங்களுக்கு காலை கட்டுறாங்க. ஏன் காலை கட்டணும் அப்படின்னு சொன்னால், நவ செத்தவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நவதுவாரம் வழியாக ஏதோ ஒரு வழியில இந்த மூச்சு காத்தானது வெளியே போயிடும். அந்த மூச்சு தான் இன்ன வரைக்கும் எனக்கு மரியாதை மானம் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தது, என்னை காப்பாற்றி நிலைச்சி நிற்க வச்சது காரணம் அந்த ஒரு மூச்சு தான். ஒரு மூச்சு உள்ளே வந்து பத்து மூச்சா பிரியுது, பத்து வேலை செய்யறதுக்காக தசகாரியம் பண்ணுது. தசவாயுவா பிரிஞ்சு தசகாரியம் பண்ணக்கூடிய அந்த ஒரு பொருள் மீண்டும் இந்த உடலை விட்டு போகணும்னு முடிவு பண்ணா இந்த தச காரியத்தையும் நிறுத்துது. அதனால தான் சாக போகும்போது பார்த்தோம்னா எல்லாரும் ஓடி ஆடிலாம் போக மாட்டாங்க. ஒரு ஒன்றா ஒன்று ஒன்றா அடங்கும். நல்லா பேசியிருந்தாருங்க, இப்போ பேசவே முடியல, அப்போ வாய் போச்சு. நல்லா கேட்டுதுங்க, எதை சொன்னாலும் கேட்டுன்னு இருந்தாருங்க, காதும் கேட்கல. அடுத்து கை சைகையாச்சும் காட்டியிருந்தாரு, இப்போ அது கூட காட்டுறதில்ல. அப்போது உள்ளே போய் ஒரு காற்று உள்ளே போய் பத்து வேலை செய்யறதுக்கு பிரிஞ்ச காற்று இப்போ ஒரு ஒரு காற்றையா ஒன்று சேர்க்குது. எப்போ நான் போகிறதுக்கு நேரம் வந்துச்சு, என்னை விட்டு போனவங்களாம் திருப்பி வந்துருங்க அப்படின்னு ஒரு ஒரு காற்றையாக அது தனக்குள்ளே ஒன்று சேர்க்கும்போது அதை செயல்படுத்தக்கூடிய அந்த கருவியெல்லாம் இயக்கப்படாமல் அப்படியே அப்படியே நின்றுடும்.
அப்போ இது வெளியே போகணும்னு முடிவு பண்ணுச்சுன்னா பாவப்பட்டு செய்ய போகக்கூடிய எல்லா ஆத்மாக்களுக்கும் எங்கே போகும்னா மலத்துவாரம் வழியாக தான் வெளியே போகும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த பார்வை வழியாக வெளியே போகும். இன்ப துன்பத்திலே உழந்து ஆசையே ஒரு போராட்டமாக இருந்து நான் சாகவே கூடாது, இழுத்துன்னு போகும்போது கூட நான் சாக இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா இருந்தா இன்னும் என் பேரன் வரலையே, இன்னும் என் பேத்தி வரலையே, இன்னும் நான் செய்ய வேண்டியது எவ்வளோ இருக்குதுன்னு சாக போகிறோன்றது அவங்களுக்கே தெரியும். இந்த உடம்பு எதையுமே ஏற்றுக்கல, கஞ்சி ஊற்றினாலும் உள்ளே போகல, பால் ஊற்றினாலும் உள்ளே போகல. நான் எல்லாரையும் பார்த்துருக்குறேன், இப்படி ஒரு நிலை வந்தால் செத்து தான் போக போகிறேன். ஆனால் எனக்கு அப்படி ஒரு நிலை வந்தால் கூட நான் என்ன பண்ணுவேன், அதை ஏற்றுக்காம போராடிக்கினே இருக்கிறேன். அப்போ இந்த போராட்டத்தோடு போகக்கூடிய ஆன்மாவுக்கு எங்கே பிரியும்னு சொன்னால் இந்த ஒன்பது வாசல் வழியாக, முக்கியமாக சொன்னால் இந்த மலத்துவாரம் வழியாக பிரிஞ்சு வெளியே போயிடும். அதனால தான் நிறைய பேர் உயிர் போன பிறகு பார்த்தோம்னா உயிர் போன பிறகு மலம் வெளியே இருக்கும், இல்லைன்னா சிறுநீர் வெளியே இருக்கும் முக்கால்வாசி. ஏன்னா அவங்களுக்கு போகணுன்ற ஆசை இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் வாழணுன்ற ஆசை. அந்த ஆசையோட அந்த ஏக்கத்தோட அந்த உயிர் இந்த உடம்பு விட்டு வெளியே போயிடுதுன்னு அர்த்தம். அப்போ போன உயிர் இங்கே தான் அலையும், அதுதான் நிம்மதியாக போயிருந்தா தான் வராது திரும்பி. அப்போ போன உயிர் சும்மா போகாது, இந்த உடலை சுற்றி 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 வரும். அப்போ எந்த வாசல் வழியாக அது உள்ளே வெளியே போச்சோ திரும்ப அந்த வாசல் வழியாக அது உள்ளே போகலாமான்னு வேடிக்கை பார்த்து நிற்கும். அப்படி ஒரு வாய்ப்பை திரும்ப நம்ம கொடுத்துடக்கூடாதுன்னு முதல்ல கட்டுற அந்த கட்டை வரல அப்படின்னு கட்டுவாங்க. அப்போ ரெண்டு கட்டை வரலையும் கட்டிட்டா ஆசன வாயு இறுக்கி மூடிக்கும். அப்போ போன ஆன்மா போனது தான் திரும்ப வந்து அதில் புகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இவ்வளோத்தையும் கருத்தில் வச்சு தான் சாமி சாங்கியமாக சம்பிரதாயமாக நம்ம பெரியவங்க பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆ சொல்லுங்க சாமி.
ஐயா, இன்னொரு விஷயம், இந்த அபிஷேகத்துக்கு பசும்பாலும் பசுங்கோவியும் ஏன் உபயோகப்படுத்துறாங்க?
ம்
எருமை பாட்டு எருமை கோவியம் ஏன் உபயோகப்படுத்தக்கூடாது?
ஆமாம். என்ன இப்போ யாரையாவது திட்டணும், பொறுமையாக வரான், சொன்ன வேலையே செய்யலாம், இடையே எருமை மாடு தான் சொல்கிறோம்.
எதுக்கு அது உபயோகப்படுத்துறாங்க?
யாரையாவது பசு மாடுன்னு சொல்லிக்கிறோமா? ஏன்னா பசு மாடு வெயில தாங்காது, பசு மாடு மழையை தாங்காது. ஆனால் இந்த எருமை மாடு இதை சேர்த்து வரலும். எந்த பசு மாடும் சேத்துல வந்து நீங்கள் பார்த்ததுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் குளிச்சுட்டு வந்துடும், குளிக்குமே தவிர சேத்துல பரலவே பரல. ஆனால் இந்த எருமாடு இருக்குது பாரு, அது நல்ல தண்ணியை விட கெட்டு போன தண்ணியில் தான் வந்து பரலும். நல்லா வெயில் வச்சதுன்னா அங்கே தான் போய் அப்படியே நின்று கிடக்கும். பசு மாடு இப்படி நிற்காது. அப்போது இந்த மாதிரி மனுஷன் இருக்கிறான், இந்த எருமை மாடு மாதிரி எதையுமே உரைக்காம மனுஷன் சுத்திங்க பாருங்க. அது கிட்ட இருந்து கிடைக்கிற எந்த பொருளும் நமக்கு அவ்வளோ பயன் தராது. ஏன்னா பசும்பாலில் கொழுப்பு கம்மி, இந்த எருமாட்டில் கொழுப்பு ஜாஸ்தி. அதனால குழந்தைக்கு கொடுக்கும்போது கூட எருமை பாலை கொடுக்க மாட்டாங்க, எருமை மாதிரி ஆயிடுமேன்னு சொல்லி பசும்பால் தான் கொடுப்பாங்க.
அப்போ பசும்பாலுன்றது கொழுப்பும் கம்மி, உடல் அளவில் ஒரு சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா கொழுப்பு கம்மி. அந்த பாலை தான் தாய்ப்பாலே இல்லைன்னா கூட கொடுக்க முடியும், வேற எந்த பாலையும் கொடுக்கவே முடியாது. அப்போது தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக ஒரு விஷயத்தை கொடுக்கலான்னு சொன்னால் அது அந்த பசுக்கிட்ட இருந்து மட்டும்தான் இருக்க இருக்குது. அதனால தான் பசுவை முன்னிறுத்தி எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ ஒரு வீட்டை சுத்தம் பண்ணணும். இன்றைக்கி இருக்கிற எந்த பசு மாடும் புல்லை சாப்பிட்றது கிடையாது, எல்லாம் மால்ட்டு சாப்பிடுது, பேப்பர் சாப்பிடுது. அதனால அந்த கோமியெல்லாம் வீட்டில் தெளிச்சோம்னா ஊடே நாரி போயிடும். சரிங்களா? அதனால முன்ன வச்சது எதுக்காகனா எல்லாம் பசு அதை மட்டும்தான் சாப்பிடும், வேற எந்த கெட்டு போன பொருளையும் சாப்பிடாததுனால அந்த பசுமாட்டு கோமியமும் அந்த பசுஞ்சாணத்தையும் தெளிப்பாங்க நம்ம வாசல்ல. சரிங்களா? அது என்னன்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வந்ததுன்னு அர்த்தம். மகாலட்சுமி எங்கே போச்சு, எப்போ வர்றதுக்கு? எப்போனா போயிருந்தா தானே வர முடியும். அப்படி இல்லை, உள்ளே இருக்கிற அந்த கெட்ட சக்திகள் அதை விரட்டி அடிக்கக்கூடிய அந்த சக்தி இந்த பொருளில் இருக்குது. அப்போ கெட்டதெல்லாம் வெளியே போனால் நல்ல விஷயங்கள் தானாக வரும். ஒரு வீட்டில் அடைஞ்சு போய் கிடக்குது, காற்றே உள்ளே வராது, வெளிச்சமே உள்ளே வராது. அப்போ நான் என்ன பண்ணோம், ஜன்னலை திறந்தா போடாது, ஊட்டெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லா பொருளும் வெளியே போச்சுன்னா காற்றும் தானாக வரும், வெளிச்சமும் தானாக வரும்ன்ற மாதிரி உள்ளே இருக்கிற அந்த கெட்ட விஷயங்களை துர்சக்திகளை வெளியே தத்தணும்னா நல்ல விஷயங்களை பண்ணணும். பண்ணோம்னா கெட்டதெல்லாம் வெளியே போச்சுன்னா அந்த வீட்டில் தானாகவே செல்வ செழிப்பு தானாக வந்துடும் சாமி. நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்க. அதுதான் மகாலட்சுமி வந்ததுக்கான அர்த்தம். சொல்லுங்க சாமி.
ஐயா மாதிரி நல்ல விளக்கம் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி சாமி, நன்றி சாமி. ஆத்மா சாமி.